நண்பர்களே வணக்கம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெமாலிஷன் மிஷின் வச்சு உடச்சதை போட்டிருப்பேன். அதுவும் ஷார்ட்டாக தான் போட்டிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறோம், எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் வேலை பார்க்குறோம். எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வீடியோ எடுத்து பதிவு பண்ண முடியல. அதுக்குன்னு ஒரு ஆள் வீடியோ எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஏன்னா நான் வேலைக்கு போகிறோம், வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. எடுத்தால் தான் சொல்லுவாங்க. சில நேரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போவோம். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால நானே வீடியோ எடுத்தேன். ரெண்டு பேர் வேலைக்கு விட்டுருந்தேன். இந்த பாருங்கள், இந்த உடைக்கிறாரு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கட்டிடம், அதனால் ஈஸியாக உடையுது. ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு கட்டிடம் வந்து, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரூப் வந்து உடச்சி கொடுக்க சொன்னாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல், ஸ்கூல் பசங்க தங்குற ஹாஸ்டல் வந்து அந்த பக்கம் இருக்கும். இது வந்து சமையல் அறை. இதில் ஒரு புகை கூண்டோடு இருக்கும் பாருங்க. அதெல்லாம் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா கீறி விட்டு போய் விட்டு போயிருந்தது. அதனால் உடச்சி கொடுங்க, ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் இருக்குது, நாங்கள் அதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் எப்படியாவது ஒரே நாளில் வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் போயிருந்தோம். ஆனால் வேலை பார்த்தது என்னமோ ரெண்டு பேர் தான். நான் வந்து அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு உடச்சோம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா உடச்சி முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு நாள்லலாம் கண்டிப்பாக முடிக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அதிகமான சென்ட்ரிங் சென்ட்ரிங்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் முடிக்கிறது கஷ்டம்தான். இது வந்து பழைய காலத்தில் உள்ள சென்ட்ரிங்கிறனால கம்பி வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் உடைக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் இல்லை ஸ்டார்டிங்கில் வந்து ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்ட்ரல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலுமே நாங்கள் ஒரு ஆறு மணி நேரத்தில் உடச்சி முடிச்சிட்டோங்க பாருங்கள். அது போக என்னென்னா அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது என்னென்னா மிஷின் வந்து நிறைய பேர் இந்த மிஷின் வந்து அறிமுகம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி, அதுக்கப்புறம் இன்னொரு சில மிஷின்லாம், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு ஸ்டான்லி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சைனா மேக் வந்து இப்போ ஸ்டான்லி மாதிரி வந்திருக்கு. இதுதான் நம்ம ஏரியாவில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சரி புது மாடலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து
வந்து உடைக்கிற ஒரு
எந்த ஸ்பீடை விட ஸ்பீடு அதிகம் இருக்குது, சீக்கிரமே உடச்சிருது. நமக்கும் அதே மாதிரி வந்து உடம்புல வந்து பொருட்களை ஈஸியாக இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அது நேம் போடுறேன், என்ன மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து அந்த மிஷினை வாங்கி பயனடைஞ்சிக்கங்க. ஏன்னா நான் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்தில் ஒரு அஞ்சு ஆறு வீடு உடச்சிருப்போம். மிஷின் வந்து இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் ஆகலை. ஆனால் நல்லா உடைக்குதுங்க பாருங்கள். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் நிறையா இருக்கும். அது வந்து கொஞ்சம் பழைய மிஷின் தான் இருந்தாலுமே அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க பாருங்கள்.
எட்டு மணி நேரம்னாலும் சாதனைடா, ஆறு மணி நேரம்
உடச்சி முடிக்க போகிறோம். உடச்சி முடிச்சாச்சு.
யாராலுமே வந்து இந்த பில்டிங்கை வந்து ஆறு மணி நேரத்தில் உடைக்க முடியாது.
நன்றி, வணக்கம். இது போல் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
வாராப்ல.